இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாம்பாறை முனியப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டத்தில் மாம்பாறை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள முனியப்பன் ஆலயம் பிரசித்தி பெற்றது. ஆண்கள் மட்டுமே வழிபடும் ஆலயம் இது என்பது சிறப்பு தகவல். கோவிலுக்கு வரும் ஆண் பக்தர்கள் அசைவ உணவு சமைத்து முனியப்பன் சுவாமிக்கு படைத்துவிட்டு பின்னர் சமைத்த உணவை அங்கேயே சாப்பிட்டு விட்டு செல்வது வழக்கம். சாப்பாடு கறி மீதி இருந்தால் வீட்டுக்கு எடுத்து செல்ல மாட்டார்கள். அங்கேயே குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். பலி கொடுக்கப்படும் பிராணிகளிலும் பெண் இனத்தை தவிர்த்து விடுவார்கள். மாம்பாறை மலைக்கு மேல் மரகத மாமலை பாண்டவர் குகை என்னும் குகை உள்ளது. இந்த மலைக்கு வடக்கில் அமைந்த மொட்டக்கரடு என்னும் மலையிலும் ஒரு குகை உள்ளது. மாம்பாறை மலை மற்றும் மொட்டக்கரடு மலை இரண்டுக்கும் தொடர்பு இருந்ததாக கூறுகின்றனர். மாம்பாறை மலை மீது அமைந்துள்ள மரகத மாமலை பாண்டவர் குகையில் பஞ்சபூத நாயகி திரௌபதி பாஞ்சாலி அம்மன் நாக வடிவில் சித்தர் வடிவம் யாக குண்டம் தீர்த்தம் வேண்டி தவ நிலையில் இருக்கும் கங்கா தேவியின் திருவடிவம் ஆகியவற்றை தரிசிக்கலாம். மலையின் மீது பாலி ஒன்று உள்ளது. பாறைகளுக்கு நடுவில் உள்ள பிளவையே பாலி என்பார்கள். ஆழம் காண முடியாத பள்ளம் என்றும் கூறுவர். இடியின் காரணமாகவும் பாலிகள் ஏற்படுவது உண்டு. கொடுத்த கடன் வெகு நாட்களாக திரும்பி வராத நிலையில் அதன் பொருட்டு கஷ்டப்படும் பக்தர்கள் அது குறித்து பிரார்த்தனை வேண்டுதலை ஒரு சீட்டில் எழுதி கோவிலில் உள்ள வேலில் கட்டி தொங்க விடுவார்கள். இப்படி செய்வதால் கொடுத்த கடன் விரைவில் வசூலாகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதேபோல் கடனாக கொடுக்காத தொகை மீண்டும் வந்ததும் கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தை மாசி ஆடி மாதங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகம் வருகிறது. மாம்பாறை முனியப்ப சுவாமியை தரிசித்து வழிபட தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை விரைவில் நிறைவேற்றி அவர்களின் மனம் குளிர வரம் தருகிறார் மாம்பாறை முனியப்பன் சுவாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.